வணக்கம். மே மாதத்தின் 25ஆம் தேதிக்குரிய சனிக்கிழமைக்குரிய செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். இலங்கையில் இப்பொழுது இந்த ரிமால் புயலின் தாக்கம் அதிகமாக தென்படுகிறது. சீரற்ற வானிலை காரணமாக தெற்கு பகுதி ஸ்தம்பிதம் அடைந்திருக்கிறது. பல்வேறு இடங்களில் மரங்கள் முறிந்து விழுவதும் இதன் காரணமாக வீதிகள் மூடப்படுவதும் போக்குவரத்து நெரிசல். இந்த சனிக்கிழமையே இலங்கையின் கொழும்பு நகரத்தின் பல்வேறு வீதிகள் மூடப்பட்டு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருந்தது. அதேவேளையில் இரவு வேளையில் சில முக்கியமான வீதிகள் மூடப்பட்டிருப்பதாக போலீஸ் தலைமையகம் அறிவித்திருக்கிறது. அனைவரையும் எச்சரிக்கையாக இருக்குமாறு அனர்த்த முகாமைத்துவ நிறுவனம் அறிவித்திருக்கிறது. இதுவரைக்கும் 7 பேர் பலியாகி இருக்கின்றார்கள் இந்த சீரற்ற வானிலையின் காரணமாக. ரிமால் புயலின் தாக்கம் நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமையும் தொடரும் என்று சொல்லி கருதப்படுகிறது. இதேவேளையிலே கடுமையான மழை வீழ்ச்சி இலங்கையை விட இந்தியாவின் கரையோர பகுதிகளில் தான் அதிகமாக கிடைக்கும் என்று கருதப்படுகிறது. ஞாயிற்றுக்கிழமை இந்த புயல் கரை கடக்க இருக்கிறது வங்காள விரிகுடாவினூடாக. இதை பற்றிய விவரமான விடயங்களை இன்றைய விரிவான செய்திகளில் கொண்டு வருகிறேன். இதேவேளை தெற்கில் இவ்வாறு நிலைமை இருக்க, வடக்கிலே ஜனாதிபதி இப்பொழுது 3 நாள் விஜயத்தை மேற்கொண்டு யாழ்ப்பாணம் சென்றிருக்கின்ற ஜனாதிபதி கிளிநொச்சியில் இன்றைய நாளில் இடம்பெற்ற வைத்தியசாலையின் பொது நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டிருந்தார். அங்கே அமைக்கப்பட்ட சிறப்பு மகளிருக்கான பொது நிலையம் ஒன்றை திறந்து வைத்திருந்தார். இதேவேளை ஜனாதிபதியின் இந்த விஜயம் குறித்து ஒரு பக்கம் மக்களால் பாராட்டுகள் தெரிவிக்கப்பட்டு வருகின்றன. யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் கேட்கின்ற அனைத்து விடயங்களையும் ஜனாதிபதியின் மூலமாக தன்னால் நிறைவேற்றி தர முடியும் என்று அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா குறிப்பிட்டிருக்கின்றார். இதேவேளை இந்த நிகழ்விலே நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரனும் கலந்து கொண்டிருக்கிறார். அது பற்றி பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. ஒரு பக்கம் சுமந்திரன் அதுக்கு பதிலளித்தும் இருக்கின்றார். அதே வேளையிலே மேடையிலே வைத்து சுமந்திரன் ஜனாதிபதியை பார்த்தும் குறிப்பிட்ட ஒரு முக்கியமான விடயமும் இப்பொழுது பரபரப்புக்குள்ளாகி இருக்கின்றது. அவை பற்றியும் இன்றைய விரிவான செய்திகளில் கொண்டு வருகிறேன். ஆனால் கடந்த 2-3 நாட்களாக இப்பொழுது பரபரப்பான விடயமாக மாறியிருக்கின்ற குஜராத்தில் கைது செய்யப்பட்ட இலங்கையைச் சேர்ந்த ISIS தீவிரவாத அமைப்பைச் சேர்ந்தவர்கள் என்று கருதப்படுகின்ற 4 பேர் குறித்த விசாரணைகள் இப்பொழுது பரவலாக பேசப்பட்டு வருகின்றன. இந்த 4 பேரோடு தொடர்பட்ட ஒருவராக இலங்கையிலும் ஒருவர் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டு வந்ததை பற்றி நான் நேற்றைய செய்தி தொகுப்பிலே சொல்லியிருந்தேன். இப்போது கொழும்பைச் சேர்ந்த இன்னும் ஒரு முக்கியமான நபர் இவரோடு சம்பந்தப்பட்டவராக தேடப்பட்டு வருவதாகவும் அந்த முக்கியமான நபரை பற்றிய விவரங்களை கொண்டு வருவோருக்கு 20 லட்சம் ரூபாய் சன்மானமாக வழங்கப்படும் என்றும் போலீசார் அறிவித்திருக்கிறார்கள். புகைப்படம் வேறு இப்பொழுது பிரசுரமாக இருக்கிறது. எனவே இந்த விடயம் குறித்து பல்வேறுபட்டோரும் பலவிதமான சந்தேகங்களை வெளியிட்டு வருகின்றார்கள். இது அரசியல் நாடகம் என்று குறிப்பிடுவோர் பல பேர். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னால் இந்தியா இருந்தது என்று முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன குறிப்பிட்ட அந்த விடயத்தை குறிப்பிட்டு இதுவும் இந்திய அரசாங்கத்தின் ஒரு நாடகமாக இருக்கலாம், நரேந்திர மோடி மேற்கொண்டிருக்கின்ற அரசியல் நாடகமாக இருக்கலாம் என்ற சந்தேகம் தெரிவிப்போர் பல பேர். இதை பற்றிய கருத்துக்கள், எழுகின்ற விமர்சனங்களை பற்றிய நான் அறிந்த ஒரு சில விடயங்களையும் இன்றைய செய்தி தொகுப்பிலே கொண்டு வரலாம் என்று இருக்கிறேன். இன்னும் சில முக்கியமான விடயங்கள், குறிப்பாக சனிக்கிழமை இடம்பெற்ற இலங்கையில் இடம்பெற்ற முக்கியமான செய்திகளை பற்றிய சில விடயங்களை உங்களுக்காக கொண்டு வர காத்திருக்கிறேன். இப்போது விரிவான செய்திகளுக்கு செல்வோம்.
வங்கக்கடலில் உருவான ரிமால் புயல், இல்லாவிட்டால் Remal என்று சொல்லப்படுகின்ற இந்த புயல் இப்பொழுது கரை கடக்க ஆரம்பித்திருக்கிறது. இந்த ரிமால் புயலானது சனிக்கிழமை 25ஆம் தேதி உருவாகும் என்று சொல்லி கருதப்படுகிறது. இது கரையை கடக்கும் பொழுது மணிக்கு 130 கிலோமீட்டர் வேகத்துக்கும் அதிகமாக இருக்கும் என்று சொல்லி கருதப்பட்டிருந்தது. இந்தியா பகுதிகளில் தான் இது பற்றிய எச்சரிக்கைகள் இங்கே பிறப்பிக்கப்பட்டிருந்தன. குறிப்பாக இந்த ரிமால் புயல் மிக முக்கியமாக இந்தியாவின் கரையோர பிரதேசங்களை அதிகமாக தாக்கும் என்று சொல்லி கருதப்படுகிறது. இந்த ரிமால் புயலின் தாக்கம் அதிகமாக இப்போது இருப்பது குறிப்பாக மணிப்பூர், மிசோரம் மற்றும் திரிபுரா ஆகிய மாநிலங்களில் தான் கூடுதலான தாக்கங்களை இந்தியாவில் கொண்டு வரப்போகிறது. ஆனால் இலங்கையின் கரையோர பிரதேசங்கள், அதுபோல இலங்கை ஒரு சிறு தீவு என்ற காரணத்தால் இலங்கையின் வட கிழக்கு மற்றும் கிழக்கு போன்ற பிரதேசங்களில் ஏற்படக்கூடிய இந்த மழையின் தாக்கமும் காற்றின் தாக்கமும் இலங்கை முழுவதும் எதிரொலிக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது. அதே போல இந்தியாவின் ஆந்திரா மற்றும் தமிழ்நாடு ஆகிய பகுதிகளிலும் கடுமையான மழை பொழியும் என்று கருதப்படுகிறது. ஆனால் இலங்கையிலே கடந்த ஒரு வாரமாகவே தொடர்ச்சியாக கடும் மழை, கடும் காற்றோடு கூடிய மழை இருந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக பல்வேறு இடங்களில் இயற்கையின் பாதிப்புகள் அதிகமாக இங்கே இருக்கிறது. இந்த சீரற்ற வானிலை காரணமாக தொடர்ச்சியாக பல்வேறு அசம்பாவிதங்கள் இலங்கையிலே பதிவாகி கொண்டிருக்கின்றன. இதுவரைக்கும் 50,000க்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்படுகின்றார்கள். 7 பேர் இந்த சீரற்ற வானிலை காரணமாக உயிரிழந்திருக்கின்றார்கள். இந்த மழையுடன் கூடிய வானிலை தொடரும் என்று காலநிலை அவதான நிலையமும் அதுபோல அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையமும் எச்சரிக்கை பிறப்பித்திருக்கின்றன. முக்கியமாக இது பற்றிய இந்த தென்மேற்கு பருவப்பெயர்ச்சி நிலைமை காரணமாகத்தான் இந்த மழை ஆரம்பத்திலே பொழிந்து கொண்டிருந்தது. இப்பொழுது இந்த ரிமால் சூறாவளியும் சேர்ந்திருப்பதன் காரணமாக இதன் தாக்கம் இன்னும் அதிகமாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. மண் சரிவு, திடீர் வெள்ளம் மற்றும் மரம் முறிதல் போன்ற காரணங்களால் தான் பல்வேறு பாதிப்புகள் ஏற்பட்டு இந்த 7 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். இதுவரைக்கும் 12,000க்கும் அதிகமான குடும்பங்கள் பாதிப்படைந்திருக்கின்றன. அதுபோல 2800க்கும் அதிகமான வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. 10 வீடுகள் முற்றாக சேதமடைந்திருக்கின்றன. அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் முழுமையான கண்காணிப்பில் இந்த விடயங்கள் பதிவு செய்யப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. கடும் காற்றும் தொடர்ச்சியான மழையும் தொடரும் என்று சொல்லி தெரிவிக்கப்படுகிறது. மேல் மாகாணம், சபரகமுவ மாகாணம், மத்திய, வடமேல், தெற்கு மற்றும் வடக்கு மாகாணங்களில் அவ்வப்போது கடுமையான மழை பொழியலாம் என்று கருதப்படுகிறது. சில இடங்களில் 350 மில்லிமீட்டருக்கு மேற்பட்ட மழை வீழ்ச்சி பதிவாகும் என்று வானிலை அவதான மையம் தெரிவித்திருந்தது. தென்மேல் பருவ பெயர்ச்சி மழை காரணமாகத்தான் தொடர்ச்சியாக இந்த பாதிப்புகள் ஏற்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக நேற்றைய நாள், அதாவது வெள்ளிக்கிழமை இருந்து இன்று சனிக்கிழமை மாலை வரை மேல் மாகாணம், சபரகமுவ மாகாணம் மற்றும் மத்திய மாகாணத்தின் கண்டி, நுவரெலியா மாவட்டங்களிலும் பல இடங்களில் 150 மில்லிமீட்டருக்கு அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகி இருந்தது. வடமேல் மாகாணங்களிலும் மன்னார், காலி மற்றும் மாத்தறை போன்ற மாவட்டங்களிலும் சில இடங்களிலும் 100 மில்லிமீட்டருக்கு அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகி இருந்தது. இடியுடன் கூடிய மழை மற்றும் கடுங்காற்றுடன் கூடிய மழை தொடர்ச்சியாக பதிவாகும் என்று கருதப்படுகிறது. காற்று மற்றும் கடல் நிலை ஆகியன மிகப்பெரிய கொந்தளிப்பு நிலையை வெளிப்படுத்தி வருவதன் காரணமாக மன்னார் முதல் கற்பிட்டி வரையும், அதுபோல கொழும்பு, காலி மற்றும் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பரப்புக்கு மேலான கடற்பிரதேசங்களில் காற்று மணிக்கு 60-70 கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கும் என்று சொல்லி வானிலை அவதான மையம் தெரிவித்திருக்கிறது. எனவே கடல் பிரதேசத்துக்குள் மறு அறிவித்தல் வரை மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபடுவதையும் படகுகளில் செல்வதையும் மீனவர்களும் கடற்படையினரையும் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்று இந்த அறிவித்தல் பிறப்பிக்கப்படுகிறது. வழமையாக மஞ்சள் எச்சரிக்கை பிறப்பிக்கப்படும் பல இடங்களில் செம்மஞ்சள் மற்றும் சிவப்பு எச்சரிக்கை அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தினால் பிறப்பிக்கப்பட்டிருப்பது இங்கே முக்கியமானது.
இதேவேளை கொழும்பின் பல்வேறு வீதிகள் இன்று இரவு மூடப்படுகின்ற செய்தி ஒன்று வெளியிடப்பட்டது போலீஸ் மா அதிபர். இதேவேளை கொழும்பின் பல்வேறு இடங்களில் மரங்கள் தொடர்ச்சியாக முறிந்து விடுவதன் காரணமாக பல்வேறு பாதிப்புகள் ஏற்பட்டதாக தெரிகிறது. முக்கியமாக வாகனங்களின் மேல் மரங்கள் முறிந்து விழுந்திருக்கின்றன. இதேவேளை இன்று ஹப்புத்தலை பகுதியில் மரம் முறிந்து விழுந்ததன் காரணமாக ஒரு பெண்மணி பலியாகி இருந்தார். பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித்த பண்டார தென்னக்கோன் தலைமையிலான பாதுகாப்பு விசேட பிரிவினர் இந்த நாளில் நடத்திய ஒரு கூட்டத்தின் மூலமாக உடனடியாக பல்வேறு இடங்களில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட தாழ்நில பிரதேசங்களில் அமைக்கப்பட்ட கட்டடங்கள், அதுபோல பாதுகாப்பற்ற இடங்கள் மற்றும் தாழ்நில பிரதேசங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் கூடிய இடங்களை அடையாளப்படுத்தி உடனடியாக அங்கிருந்து மக்களை அப்புறப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் முப்படைகளுக்கு வழங்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. இதேவேளை கொழும்பின் பல்வேறு இடங்களில் மரங்கள் முறிந்து விழுந்ததன் காரணமாக இன்று போக்குவரத்து தடைப்பட்டிருந்தது. குறிப்பாக கொழும்பு 7 பிரதேசங்களில் மரங்கள் அடர்த்தியாக வளர்ந்திருக்கின்ற பல்வேறு இடங்களில் இந்த பாதிப்பு ஏற்பட்டிருந்தது. நவம் மாவட்டத்தில் இன்றைய நாளில் வாகன போக்குவரத்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் போதே திடீரென்று மரம் ஒன்று முறிந்து விழுந்ததன் காரணமாக அந்த இடத்தில் பதற்றம் ஏற்பட்டது. நல்ல காலம் வாகனங்களுக்கு சேதமோ இல்லாவிட்டால் பொதுமக்களுக்கு காயமோ ஏற்படவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் நாட்டின் பல்வேறு பிரதேசங்களில் மரங்கள் இவ்வாறு முறிந்து விழுந்ததன் காரணமாக 11 பேர் காயத்துக்குள்ளாகி இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பில் நேற்று இரவு அதுபோல நேற்று முன்தினம் இந்த வெசாக் நாட்களில் இடம்பெற்ற மரமுறிவின் காரணமாக பல்வேறு பாதிப்புகள் ஏற்பட்டதோடு அல்லோல கல்லோலப்பட்டிருந்தது அந்த இடங்கள். இதன் காரணமாக இன்றைய நாளில் முன்னெச்சரிக்கையாக கொழும்பு பிரேப்ரூக் பிளேஸ், பொருளை மயான சுற்றுவட்டத்திலிருந்து தும்முலை சந்தி மற்றும் பௌத்தலோக மாவட்டத்தை லிஸ்டர் ஜேம்ஸ் பீரிஸ் சுற்றுவட்டத்திலிருந்து ரொட்டுண்டா சுற்றுவட்டம் வரையான வீதிகள் பாதுகாப்புக்காக மூடப்பட்டுகின்றன. இதேவேளை வடக்குக்கான தன்னுடைய 3 நாள் விஜயத்தை மேற்கொள்கின்ற ஜனாதிபதி யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற பல்வேறு நிகழ்வில் கலந்து கொண்டார். இந்த யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற நிகழ்வுகளில் குறிப்பாக மக்களுக்கு காணி உறுதி வழங்கும் நிகழ்வுகளில் நேற்றைய தினம் ஜனாதிபதி கலந்து கொண்டிருந்தார். யாழ்ப்பாணத்தில் வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற காணி உறுதி வழங்கும் நிகழ்வில் ஜனாதிபதி கலந்து கொண்டு 380 மக்களுக்கு காணி உறுதி பத்திரங்களை வழங்கியிருந்தார். இந்த நிகழ்விலே அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, நாடாளுமன்ற உறுப்பினர்களான MA Sumanthiran, Dharmalingam Siddharthan, முன்னாள் ராஜாங்க அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன் உட்பட பல பேர் கலந்து கொண்டிருந்தார். ஜனாதிபதி அங்கே உரையாற்றும் போது தொடர்ச்சியாக மக்களுக்கான இப்படியான சேவைகள் தொடர்ந்து வழங்கப்படும் என்று சொல்லி குறிப்பிட்டிருந்தார். இதேவேளை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீடத்துக்கான புதிய கட்டட திறப்பு விழாவும் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவின் பிரசன்னத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் நிகழ்த்தி வைக்கப்பட்டது. 942 மில்லியன் ரூபாய் செலவில் உருவாக்கப்பட்டுள்ள இந்த புதிய கட்டடம் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு அருகில் 8 மாடிகளை கொண்டு நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. இந்த கட்டட தொகுதி 6000 சதுர மீட்டர் பரப்பளவில் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த யாழ்ப்பாண மருத்துவ பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி தொகுதியினை மேலும் மேம்படுத்தும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ள இந்த 1265 மில்லியன் ரூபாய் திட்டங்கள் தன்னிடம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னால் உரையாற்றிய அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா குறிப்பிட்டிருந்தார். இந்த மருத்துவ கற்கை நெறிக்கான விரிவுரைகள், பரீட்சை மண்டபங்கள், கேட்போர் கூடம் மற்றும் மருத்துவ திறன் விருத்தி ஆய்வு கூடங்கள் ஆகியன இதிலே காணப்படுகின்றன என்பதுதான் இதன் சிறப்பம்சம். எனவே யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் கோரிக்கைகள் அனைத்துமே ஜனாதிபதியின் முழுமையான ஒத்துழைப்புடன் நிறைவேற்றி தரப்படும் என்று அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா உறுதி வழங்கியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்த 3 நாள் விஜயத்தில் பல்வேறு முக்கியமான விடயங்களை உடனடியாக யாழ்ப்பாணத்திலே ஆற்றி வருவதோடு மக்களது பிரச்சனைகள், குறைகள், பிரச்சனைகள் மூலமாக இங்கே தீர்க்கப்படும் என்று சொல்லி தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை இன்றைய நாளில் ஜனாதிபதி கிளிநொச்சியில் 2 நிகழ்வுகளில் கலந்து கொண்டிருந்தார். ஒன்று, கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் நிர்மாணிக்கப்பட்டிருக்கின்ற மகளிர் சுகாதார சேவைகளுக்கான சிறப்பு நிலையம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் திறந்து வைக்கப்பட்டது. இது மிக முக்கியமான ஒரு நிகழ்வாக அமைந்திருந்தது. குறிப்பாக இந்த மகளிர் சுகாதார சேவைகளுக்கான சிறப்பு நிலையமாக இந்த பெயர் பலகையை திரைநீக்கம் செய்து வைத்த ஜனாதிபதி இந்த நாடளாவிய ரீதியில் சுகாதார வசதிகளை மேம்படுத்துகின்ற அரச வேலை திட்டத்தின் கீழ் நெதர்லாந்து அரசின் நிதியுதவியில் 532 கோடி ரூபாய் செலவில் இந்த கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் நிர்மாணிக்கப்பட்டிருந்த மகளிர் சுகாதார சிறப்பு நிலையம் திறந்து வைக்கப்பட்டது. 2006ஆம் ஆண்டு கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலை நிர்மாணிக்கப்பட்டது. கிளிநொச்சி மாவட்டத்தில் சுகாதார வசதிகளை வழங்குகின்ற பிரதான வைத்தியசாலையாக இது விளங்குகிறது. 1,50,000க்கும் அதிகமான மக்களுக்கு சுகாதார வசதிகள் இந்த வைத்தியசாலை மூலமாக வழங்கப்படுகின்றன. எனவே இந்த திறப்பு விழா மிக முக்கியமான ஒன்றாக அமைந்திருந்தது. கிளிநொச்சியில் இவ்வாறான 2 நிகழ்வுகளில் இன்று ஜனாதிபதி கலந்து கொண்டார். எனவே வடக்கில் அவர் மேற்கொண்ட விஜயத்தில் இந்த 2 நாட்களும் பல முக்கியமான நிகழ்வுகள் மிக முக்கியமானவை. குறிப்பாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீடத்துக்கான அந்த 8 மாடி கட்டடமானது மிக முக்கியமான ஒன்று. இப்படி இருக்கின்ற இந்த வேளையில் இந்த நிகழ்விலே நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் கலந்து கொண்டது பற்றி பல்வேறு அபிப்பிராயங்கள் முன்வைக்கப்பட்ட வேளையில் சுமந்திரன் மிக தெளிவாக சொல்லியிருந்தார், இது எந்த விதமான அரசியல் நோக்கம் கொண்டது கிடையாது. தன்னுடைய தனிப்பட்ட அரசியல் நோக்கங்களுக்காக தான் இந்த நிகழ்விலே கலந்து கொள்ளவில்லை. மாறாக தன்னுடைய மாவட்டத்திலே இடம்பெறுகின்ற அபிவிருத்தி திட்டங்கள் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளில் தனக்கு அழைப்பு விடுக்கப்படுகின்ற போது பொதுமக்கள் சார்பாக தான் இங்கே கலந்து கொள்ள வேண்டும் என்று அவர் மிக தெளிவாக சொல்லியிருந்தார். இது ஒன்று. இரண்டாவது முக்கியமான விடயமாக அவர் இங்கே குறிப்பிட்டிருந்த விடயம், பொதுவாக இந்த கட்டட திறப்பு விழா அது பல்கலைக்கழகங்களுக்கான கட்டடமாக இருக்கின்றது. அதுபோல வைத்தியசாலைக்கான மிக முக்கியமான கட்டட திறப்பு விழா, மக்களுக்கான காணி உறுதி வழங்குதல் ஆகியன அரச சேவைகள். எனவே அரச நிகழ்வுகள், இந்த அரச நிகழ்வுகள் இல்லாவிட்டால் அரசாங்கத்தினால் வழங்கப்படுகின்ற கொடுப்பனவு போன்ற நிகழ்வுகளை பிரசாரமாக மாற்ற வேண்டாம். அரசாங்கத்தினால் வழங்கப்படுகின்ற சேவைகள் மக்களுக்கு வழங்கப்படுகின்ற மேடைகளை பிரசார மேடைகளாக மாற்ற வேண்டாம். தேர்தல்கள் வரப்போகின்றன. எனவே அதை அவர் ஜனாதிபதியை முன்னால் வைத்துக் கொண்டே குறிப்பிட்டது மிக முக்கியமான ஒன்று. மிக முக்கியமாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவோடு நெருங்கியவர் என்று கருதப்பட்ட சுமந்திரன் அண்மை காலமாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவோடு நேரடியாக பல்வேறு இடங்களில் அவரை விமர்சித்து மோதி வருகிறார் என்று சொல்லி குறிப்பிடப்படுகிறது. இதேவேளையிலே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவோடு மிக நெருக்கமான ஒருவர், இவர் சொன்னால் அவர் கேட்பார் என்றெல்லாம் தமிழ் தரப்பிலே சொல்லப்பட்டு வருகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் முன்னாள் பிரதம நீதியரசர் CV விக்னேஸ்வரனை ஜனாதிபதி ரணில் விக்ரம சந்தித்து உரையாடி இருந்தார். இரண்டு பேரும் கலந்துரையாடி இருந்தார்கள் என்பதும் இங்கே இந்த அரசியல் சூழ்நிலையில் கவனிக்கப்படக்கூடிய மிக முக்கியமான விடயம். இதேவேளை இலங்கையில் அண்மை காலமாக பரபரப்பாக பேசப்பட்டு வருகின்ற ஒரு விடயம், குஜராத்தில் கைது செய்யப்பட்ட இலங்கையைச் சேர்ந்த 4 பேர். இந்த 4 பேரும் தௌஹீத் ஜமாத் என்று அழைக்கப்படுகின்ற இலங்கையைச் சேர்ந்த தடை செய்யப்பட்ட அடிப்படைவாத குழு ஒன்றைச் சேர்ந்தவர்கள். இவர்கள் ISIS போதனைகளை பின்பற்றி ISIS இயக்கத்தோடு நெருக்கமான உறவுகளை பேணி வந்தவர்கள்.
இதன் அடிப்படையில் இவர்களுக்கு குத்தகைக்கு வழங்கப்பட்ட குற்றவியல் திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்துவதற்காக இந்தியாவுக்கு வருகை தந்திருந்தார்கள் என்று உறுதிப்படுத்தப்பட்டு அதன் ஆதாரங்களின் அடிப்படையில் இந்த 4 பேரும் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இந்த 4 பேரின் கைது பற்றியும் அதன் பின்னணி பற்றியும் முழுமையான விடயங்களை தனி காணொலியாக வழங்கியிருந்தது. ஆனால் இதை பற்றி இன்னமும் சந்தேகத்தோடு நோக்கப்படுகின்ற ஒரு விடயமாக இது மோடி அரசாங்கத்தின் அரசியல் நாடகம், தேர்தல் பரப்புரை நாடகம், இலங்கையிலும் தேர்தல் இடம்பெறவிருப்பதன் காரணமாக இந்த அடிப்படைவாதம், இஸ்லாமிய தீவிரவாதம் என்ற ஒரு விடயத்தை கிளறிவிட்டு இதன் மூலமாக சிங்கள அடிப்படைவாத மக்களின் வாக்குகளை எடுத்துக்கொள்ள இந்த பக்கமும், இந்து மக்களின் வாக்குகளை எடுத்துக்கொள்ள இந்தியாவிலும் திட்டங்கள் வகுக்கப்படுகின்றன என்று பல பேர் சந்தேகப்படுகின்றனர். நான் எனக்கு கிடைத்த உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களை வைத்துக் கொண்டு இதுவரைக்கும் பாதுகாப்பு தரப்பினர் இந்தியாவிலே வெளியிடப்பட்ட மிக முக்கியமான தகவல்கள் ஆகியவற்றை வைத்துக் கொண்டு இந்த விடயங்களை கொண்டு வருகிறேன். மற்றும்படி புலனாய்வு பிரிவை சேர்ந்தவன் நானோ இல்லாவிட்டால் எனக்கு கிடைக்கின்ற அத்தனை ஆதாரங்களும் மிகச் சரியானவையோ என்று சொல்ல முடியாது. மாறாக செய்திகளில் உறுதிப்படுத்தப்பட்டு வருகின்ற விடயங்கள், ஆதாரத்தோடு போலீஸ் தரப்பு வெளியிட்டு வருகின்ற விடயங்களை நிச்சயமாக உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம். எனவே இந்த விடயத்தை பொறுத்தவரையில் சந்தேகம் கிடப்போது இல்லாவிட்டால் இந்த செய்திகளை வெளியிடவே கூடாது என்று சொல்வது உண்மையில் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு விமர்சனம். மாறாக இதிலே அரசியல் பின்னணி இருக்கிறதா, வேண்டும் அதை புனையப்பட்ட விடயங்களா என்று சொல்லி சந்தேகங்கள் இருந்தால் நிச்சயமாக அந்த விடயங்கள் உறுதிப்படுத்தப்படும் வரை டாக்டர் ஷாஃபியை பற்றி முறைகேடான பல விடயங்கள் முன்வைக்கப்பட்ட வேளையில் நாங்கள் அத்தனை பேரும் கடுமையாக எதிர்த்திருந்தோம். இறுதியாக அவர் மீது தவறில்லை என்று இப்போது மன்னிப்பு கோரப்பட்டுகிறது. அவர் பகிரங்கமாக தன் மீது குற்றம் சுமத்தியவர்கள் மீது வழக்கம் தொடர்ந்து தன் மீது குற்றம் சுமத்திய ஒரு மருத்துவரையும் இப்பொழுது தொடர்ச்சியாக சாடிக்கொண்டிருக்கிறார். அது மிக தெளிவான ஒரு விடயம். இதே போல இலங்கையிலே வழக்கறிஞர்கள் பல பேருக்கு நேர்ந்திருக்கிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு பிறகு குற்றமே செய்யாத அப்பாவி முஸ்லிம்கள் பல பேர் தண்டிக்கப்பட்டிருந்தார். அவர்கள் பின்னர் குற்றமற்றவர்கள் என்று விடுவிக்கப்பட்டிருந்தார். ஆனால் இந்த நால்வரை பற்றிய பின்னணிகள் இப்பொழுது வெளிவருகின்ற பின்னணிகள், முக்கியமாக பொட்ட நௌஃபரின் மகன் அவர் போன்ற ஏனைய 3 பேரை பற்றிய பின்னணிகள் உறுதிப்படுத்தப்பட்டதாக இந்தியாவின் குஜராத் தீவிரவாத தடுப்பு பிரிவு அறிவித்திருக்கிறது. இலங்கை போலீசாரும் இது பற்றிய விசாரணைகளை இப்பொழுது முடுக்கிவிட்டுகிறார்கள். இதன் அடிப்படையில் நேற்றைய தினம் ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார் என்ற விவரம் வெளியாகி இருந்தது. அவரை பற்றிய விசாரணைகள் தொடர்ந்து கொண்டிருக்கும் போது இன்று இலங்கை பாதுகாப்பு தரப்பினர் ஒரு புகைப்படம் ஒன்றை வெளியிட்டு ஒரு குறித்த நபரை இலங்கையிலே தேடி வருவதாக அவர்கள் தெரிவித்திருக்கின்றனர். இந்தியாவில் கைதான இந்த 4 சந்தேக நபர்களோடு நெருங்கிய தொடர்புகளை வைத்திருந்தவர் என்ற சந்தேகத்தின் பேரில் இலங்கையைச் சேர்ந்த ஒருவரை இப்பொழுது பாதுகாப்பு பிரிவினர் தேடி விசாரணைகளை ஆரம்பித்திருப்பதாக இந்த நாளில் அறிவித்திருக்கின்றனர். தெமடகொட பகுதியைச் சேர்ந்த 46 வயதான ஜெராட் புஷ்பராஜா ஒஸ்மான் ஜெராட் என்ற ஒரு நபரின் புகைப்படத்தை தான் போலீசார் வெளியிட்டிருக்கிறார்கள். இவருக்கு 46 வயது. இவர் சுமார் 5 அடி 6 அங்குல உயரம் கொண்டவர் என்று சொல்லி தெரிவிக்கப்படுகிறது. இந்த நபர் தொடர்பாக ஏதாவது தகவல் தெரியும் பட்சத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளரை அழைக்கலாம் என்று தொலைபேசி இலக்கங்கள் 2 தரப்பட்டிருக்கின்றன. இந்த தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு அறிவிக்குமாறு போலீசார் பொதுமக்களை இப்பொழுது கேட்டுக் கொண்டிருக்கின்றனர்.
இந்த சந்தேக நபர் தொடர்பான சரியான தகவல்களை வழங்குவோருக்கு 20 லட்சம் ரூபாய் வரை சன்மானம் வழங்கப்படும் என்றும் தகவல் வழங்குபவரின் ரகசியத்தன்மை பாதுகாக்கப்படும் என்றும் போலீஸ் தலைமையகம் உறுதி வழங்கியிருக்கிறது. நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டு வந்த ஒருவர் ISIS பயங்கரவாத அமைப்பின் உறுப்பினர்களோடு நெருங்கிய தொடர்புகளை பேணி வந்தவர், புறக்கோட்டை பகுதியில் நாட்டாமை தொழில் செய்து வந்தவர் என்று சொல்லி தெரிவிக்கப்படுகிறது. பயங்கரவாத ஒழிப்பு பிரிவினரால் இவர் கைது செய்யப்பட்டிருந்தார். கைது செய்யப்பட்ட நபர் மாளிகவத்தை பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார் என்றும் இவரிடமிருந்து பல்வேறு ஆதாரங்கள் இப்பொழுது கைப்பற்றப்பட்டிருப்பதாகவும் போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். இதேவேளையில் இன்னும் ஒரு தகவலாக வெளிநாடு செல்கின்ற நோக்கில் கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்துக்குள் கடந்த 23ஆம் தேதி பிரவேசித்த 34 வயதுடைய இன்னும் ஒரு நபர் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் தடுத்து வைக்கப்பட்டதுடன் பின்னர் விசாரணைக்காக இப்பொழுது பயங்கரவாத புலனாய்வு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தார். இந்தியாவில் கைது செய்யப்பட்ட 4 பயங்கரவாதிகளில் ஒருவரும் அகமதாபாத்தில் கைதாவதற்கு முதல் இந்த நபரோடு தொலைபேசியில் உரையாடியுள்ளதாகவும் அவரோடு நெருங்கிய தொடர்புகளை இவர் நீண்ட காலமாக பேணி வந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எனவே இவை பற்றிய விசாரணைகள் இப்பொழுது தொடர்ச்சியாக வெளிப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்க, இலங்கையிலே இந்த அமைப்பு தொடர்ந்து செயற்பட்டு வருகிறதா? தௌஹீத் ஜமாத் அமைப்போடு கூடிய ISIS அமைப்பின் பங்குகள் என்ன? இலங்கையில் இதன் செயற்பாடுகள் எவ்வாறு இருக்கின்றன? பாகிஸ்தானில் இருக்கின்ற ஒரு நபரோடு, அபு என்ற நபரோடு இவர்களுக்கு இருந்த தொடர்புகள் பற்றிய விடயங்கள் இப்பொழுது வெளியாகி இருக்க, அவை பற்றிய மேலதிக விவரங்களும், துபாய் மற்றும் அபுதாபி போன்ற நாடுகளில் இவர்கள் மேற்கொண்டு வந்த வர்த்தக தொடர்புகள், அதுவும் அந்த தொடர்புகளின் பின்னணியாக இருந்தவர்கள் பற்றிய விவரங்களையும் இரண்டு நாட்டு போலீசாரும் இப்பொழுது தீவிரமாக விசாரிக்க ஆரம்பித்திருக்கின்றனர். இதேவேளை இலங்கையில் தொடர்ச்சியாக பாதாள உலக செயற்பாடுகளை ஒடுக்குவதற்காக உருவாக்கப்பட்ட விசேட குழுவினர்கள் நேற்றைய நாள் 24ஆம் தேதி மேற்கொண்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது மேலும் 12 பேர் கைது செய்யப்பட்டதாக இந்த நாளில் போலீசார் அறிவித்திருக்கின்றார்கள். இந்த பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புகளை பேணி வந்த மேலும் 2 வர்த்தகர்கள் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. யுக்திய என்ற பெயரோடு கடந்த மார்ச் மாதம் ஆரம்பிக்கப்பட்ட இந்த நடவடிக்கைகளில் இதுவரை பாதாள உலக கும்பலைச் சேர்ந்தவர்கள் என்று நிரூபிக்கப்பட்ட 1175 பேர் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்திருக்கிறார். இலங்கையில் இந்த சீரற்ற வானிலை இவ்வாறான தாக்கங்களை இங்கே ஏற்படுத்திக் கொண்டிருப்பதை பற்றி நாங்கள் செய்திகளை பார்க்கும்போது பப்புவா நியூகினியா தீவிலே இடம்பெற்ற மிகப்பெரிய ஒரு சம்பவம் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. அங்கே சீரற்ற வானிலை காரணமாக ஏற்பட்ட மண் சரிவு காரணமாக 300 பேர் உயிரிழந்திருப்பதாக இப்பொழுது தெரிவிக்கப்படுகிறது. ஒரே நேரத்தில் ஆசிய நாடுகள் பல இடங்களில் இப்பொழுது பலத்த கனமழை பெய்து வருவதை நாங்கள் பார்க்கிறோம். கடந்த 2-3 நாட்களுக்கு முதல் ஆப்கானிஸ்தானில் இப்படியான மழை ஒன்று பெய்திருந்தது. பப்புவா நியூகினியாவில் அதிகாலை அளவில் இடம்பெற்ற இந்த மண் சரிவு அனர்த்தம் காரணமாக 300க்கும் மேற்பட்டவர்கள் உறக்கத்திலேயே மண்ணிலே புதைந்து உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இப்போது சிக்குண்டுள்ள ஏனையோரையும் தேடுகின்ற பணிகள் மீட்பு நடவடிக்கைகளில் போலீசாரும் அதுபோல தீயணைப்பு படையினரும் முப்படைகளும் இப்பொழுது ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக இன்னும் அதிகமானோர் பாதிக்கப்பட்டிருக்கலாம் என்றும் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை அதிகரிக்கலாம் என்றும் கருதப்படுகிறது. மலைப்பாங்கான பிரதேசங்களில் இப்படியான சம்பவங்கள் பப்புவா நியூகினியாவில் அதிகமாக இடம்பெற்று வந்தாலும் இந்த பாதிப்பு மிக பெரும் ஒரு பாதிப்பாக அமைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அண்மைய நாட்களில் இடம்பெற்ற மிக மோசமான இயற்கை பேரழிவாக இது கருதப்படுகிறது. இவைதான் இன்றைய நாளுக்கான முக்கியமான செய்திகள். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை எதிர்பார்க்கிறேன்.